ஹைதராபாத்தை சேர்ந்த காந்தி என்பவர் கடந்த 2024ஆம் ஆண்டு சென்னை கிண்டியில் செயல்பட்டு வந்த சஷிக் ப்ராப்பர்ட்டிஸ் LTD என்கிற நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதிக வட்டி தருவதாக சமூக வலைதளத்தில் வந்த விளம்பரத்தை பார்த்து ரூபாய் 12 லட்சம் முதலீடு செய்துள்ளார். முதலீடு செய்த 2 மாதத்திற்கு மட்டும் முறையாக வட்டி தொகை வழங்கிய இந்த நிறுவனம் அதன் பிறகு வட்டி தொகை வழங்காமல் இருந்ததால் முதலீடு செய்த பணத்தை திரும்ப தர பலமுறை கேட்டும் தர மறுத்துள்ளனர். பின்னர் நேரிலேயே சென்று அவர் பணத்தை திரும்ப கேட்கும் போது பணம் தர முடியாது என மறுத்துள்ளனர். அவர் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளிப்பேன் என கூறியதற்கு அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். எனவே அவர் தற்போது காவல் ஆணையர் அலுவலகத்தில் வழக்கறிஞர் தமிழ்வேந்தனுடன் வந்து புகார் அளித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் tamilvendhan அவர்கள், பொதுமக்கள் தான் விழிப்புடன் இருக்க வேண்டும். எந்த ஒரு கார்ப்பரேட் கம்பெனிகளாலும் 1 ரூபாய்க்கு 2 ரூபாய் என பணத்தை டபுள் மடங்காக திருப்பி தர முடியாது. அதை கருத்தில் கொண்டு சமூக வலைதளங்களில் வரும் விளம்பரங்களை நம்பி ஏமாறக்கூடாது என்றும், மேலும் இதுவரை ஏமாந்தவர்கள் புகார் அளிக்க தயங்கக்கூடாது, தைரியமாக வந்து புகார் அளிக்க வேண்டும். அப்போதுதான் ஏமாற்றியவர்களை தண்டிக்க முடியும். அதோடு உங்கள் பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. அதனால் இதுபோன்ற மோசடிகளில் ஏமாந்தவர்கள் தைரியமாக வந்து புகார் அளிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
கூடாதுன்னா இடத்த ஏன் தரேன் அப்படின்னு சொல்லணும். கம்பெனி இடத்த தராங்க. சரி,
இல்லை, அந்த இடத்த வச்சு கம்பெனியால் ஒன்றுமே பண்ண முடியல ஒரு வருஷமானா.
ஏங்க இடத்த வித்து கொடுக்கறதுக்கு இந்த மார்க்கெட்டிங்க்கு ஆளு ரெடி பண்றதுக்குள்ள அடுத்தடுத்து போயிடுறாங்க, ஏதோ ஒண்ணுல போயிடுறாங்க.
சார் நிறைய வழி இருக்கு சார்.
அடுத்து நாங்க ஆளை ரெடி
இல்லை நிறைய வழி இருக்கு. உங்கள் ஆஃபீஸில் கூப்பிட்டு வச்சு மார்க்கெட்டிங் ஆளை வச்சு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
நிறைய வழி இருக்கு. சரி, நீங்களே வித்து கொடுங்க. சரிங்க சார், நீங்களே வித்து கொடுங்க.
இல்லை சார், இந்த ஊரில் கம்பெனி வச்சு
நீங்க வித்து கொடுங்க, அந்த காசை அப்படியே எடுத்துங்க. யார் வேணாம், நான் முடிஞ்சு போச்சு.
இல்லை, அந்த வேலைக்கு நான் வரல.
அப்புறம் என்ன சார் நீங்க நம்ம வந்து மார்க்கெட்டிங் பாருங்க, இந்த ஒரு பொருளை விற்கணும் அப்படின்னா அதுக்கு விற்கிறதுக்கு வந்து ஒரு ஆள் தேவை.
ஆ, நான் இந்த கஷ்டத்தை உங்களுக்கு முதலே சொன்னேன். அப்ப என்ன சொன்னீங்க?
எல்லாத்தையும் நீங்க சொன்னீங்க சார்.
எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் பண்ணியிருக்கேன், இதை மாதிரி எதுவும் நடந்ததே கிடையாது, நடக்காது.
கம்பெனி மெதுவா பேசுறத நீங்க மெதுவா பேசுங்க, சத்தம் போட்டு பேசுறதுனால அப்படி கிடையாது.
நீங்க சத்தமா பேசுறதா நானும் சத்தமா பேசுறேன்.
நான் நீங்க கேட்ட கேள்வியை 10 வாட்டி நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன? ம்,
நான் உண்மையா ஆள் இல்லை, நீங்க பாருங்கன்ட்டேன். ஆமா தெரியுது, கண் கூட தெரியுது, கண் கூட தெரிஞ்சுமே உங்களால முடியும், உங்களால முடியறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணி உட்காந்துட்டு இருக்கோம். இல்ல அப்படின்னா இந்த இடத்துல நான் இல்லாம நானும் கிளம்பி போயிட்டே இருந்துடலாமே. இங்க வரவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க அவரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களும் சொல்லிட்டு ஒரே வார்த்தையை முடிச்சு விட்டு போயிடுவாங்களே. எதுக்கு நான் உங்களுக்கு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண பர்சன் அவைலபிள் இல்ல, அவரை உங்களை பேசணும்.
எனக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ண ஆளோட ஃபோன் நம்பர் கொடுங்க சார். ம், ஃபோனில் கூட அவைலபிள் இல்லை.
போன்ல கூட இப்ப அவைலபிள் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவர் இருக்காரு. ஏன்னா அவர் போனை எடுத்தா நிறைய கால் வருது, என்னால ஃபண்டு வந்து அரேஞ்ச் பண்ண முடியல, அதனால என்னால போன் வந்து பேச முடியாது, நானே உங்களுக்கு தேவை அப்படின்னா கால் பண்றேன் அப்படின்னு சொல்லி தான் அவராக தான் கால் பண்றாரு. நாங்க கால் பண்ணா அவருக்கு போனே போறதில்ல, டிக் டிக்குன்னு தான் வரும். என் நம்பரையும் கொடுக்காதீங்கன்னு அவர் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. ஏன்னா ஃபண்டு நான் அரேஞ்ச் பண்ணாதான் நான் வாங்கின உங்களுக்கு கொடுக்க முடியும். நான் ஃபோன் காலா பேசிட்டு இருந்தா என்னால ஃபண்ட் அரேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு.
இல்லை சார், வாங்கின ஃபண்டெல்லாம் ட்ரேடிங்கில் எல்லாத்தையும் போட்டாச்சு.
இப்ப உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு இல்ல, உங்களுக்கு வந்து பதில் சொல்றதுக்கும் வந்து யாரும் கிடையாது.
அப்புறம் அதுலேருந்து வரப்போகிறத ஹேண்டில் பண்ணுறது நீங்கள்.
உங்களுக்கு வந்து தரமாட்டேன்ற மாதிரி யாராவது பேசுறாங்க, இல்லை இங்கே எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரினா நீங்கள் வந்து புஷ் பண்ணுறதுல ஒரு நியாயம் இருக்கும். உங்களுக்கு கிளியராக லெட்டர் பேட் தான் நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு தந்துருவாங்க, கவலைப்படாதீங்க.
உங்கள் கம்பெனி இல்லையே சார், மூடிட்டீங்களே.
ரைட்டுங்க, உங்களுக்கு தான் தரம் தாங்க சொல்றாங்க. இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கிக்கிங்க, இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கேபிட்டல் உங்களுக்கு கொடுத்துட்றேன்றாங்க. எத்தனையோ கம்பெனி வந்து தர முடியாது என்னால அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க, எல்லோ நோட்டீஸ் விடுறாங்க. அந்த மாதிரி இவங்க ஒன்றும் சொல்லவே இல்லையே. ஆகஸ்ட் மாசம் தரேன்னு உங்களுக்கு லெட்டர் பேட்ல கொடுத்துருக்காங்க, ஆகஸ்ட் மாசம் தந்துடுறாங்க. உங்க அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிடும். அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிட்டதுக்கு பிறகு நீங்க ப்ராஃபிட்டை பத்தி பேசுங்க. நானும் இந்த மாதிரி அவர் கேபிட்டல் கொடுத்த மாதிரி நம்ம ப்ராஃபிட் வந்து அவர் கேட்கறாரு அப்படின்னு நான் ப்ராஃபிட்டையும் பேசி நான் ப்ராஃபிட்டுக்கு என்ன வந்து கம்பெனில ஃபேவரா வாங்க முடியுமோ.
அவ்வளோ நல்லா பேசுகிறீங்க நீங்கள், நல்லா பழக்கம் பண்ணியிருக்கீங்க பேசுறதுக்கு.
பழக்கம்லாம் ஒன்றும் இல்லை சார், இருக்கிற உண்மையை எடுத்து உங்களுக்கு உரைக்கிறோம்.
இன்னொன்று பின்ன
மற்றபடி வந்து இங்க எதையாவது ஒன்று பேசணும் அப்படின்றதுக்காக உங்கள்கிட்ட பேசல.
முதல்ல கொடுத்துட்டு அப்புறமா நான் உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுப்பேன்னு சொன்னால்,
ஏங்க அசல் தாங்க ஃபர்ஸ்ட், அசலை கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க? ஓகே
ஃபெப்ரவரியில் என்ன சொன்னீங்க? ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் தாங்க ஃபஸ்ட்டு, அதை கொடுத்துட்றோங்க, நான் அசலை கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு 2 வருஷம் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க.
சரி, அப்ப இன்ட்ரெஸ்ட் சார் ஒன்றும் இல்லை. இப்ப சரி, இப்போ ஒரு நிமிஷம், இன்ட்ரெஸ்ட் நீங்க அசலுக்கு பதிலாக இன்ட்ரெஸ்ட் வாங்கிக்கிறீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் நான் வாங்கி கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் அசல் வாங்கி கொடுக்குறேன். பட் எது எப்படியும் ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு ஒரு சம் ப்ராஃபிட் அமௌண்ட், சம் அதான் ப்ராஃபிட் அமௌண்ட், நீங்க இன்ட்ரெஸ்ட்ன்றீங்க, நான் ப்ராஃபிட் அமௌண்ட்ன்றேன், எவ்வளோ என்னால் பெஸ்ட்டாக வாங்கி தர முடியுமோ உங்களுக்கு அக்கௌண்ட் கிரெடிட் பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல மெல்ல நம்ம அடுத்தடுத்த விஷயத்துக்கு இந்த லேண்ட்ல இருந்தா கால் பண்றாங்க, அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து என்ன பண்ண முடியுமோ நம்ம ஃபேவரா உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
நவம்பரில் பேசும்போது என்ன சொன்னீங்க? கோல்டோட ரேட்டெல்லாம் கம்மியாயிடுச்சு சார், நாங்கள் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் சார்.
அதுதாங்க, அது வந்து ஃபினான்ஸ் டீம் பேசினாங்க. நான் உங்கள்கிட்ட பேசின ஒரே ஒரு கமிட்மெண்ட், கம்பெனிக்கு ஃபண்டு வருது.
நீங்களும் கவிதா 2 பேரும் இருந்து பேசுனது தான் அது. ஆச்சா, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், கோல்டு ஃப்ளக்சுவேஷன் ஆயிருக்கு, அதனால் இப்போ முடியாது, நாங்கள் கரெக்டாக ஜனவரி எண்டில் நாங்கள் கோல்டுலேருந்து எடுத்துடுறோம் அமௌண்ட்டு, உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் தான் நீங்கள் சொன்னீங்க.
கவிதா
இப்போ கோல்டு விலை ஏறி இருக்கா இல்லையா?
அதான் சார் வரல. அது நீங்க பேசுனது கவிதா, நீங்க கவிதா பேசுனது என்கிட்ட எடுத்துக்காதீங்க சரிங்களா? நான் பேசுனது மட்டும் நீங்க பேசுங்க. கோல்டுன்ற ஒரு வேர்டு நான் யூஸ் பண்ணது கிடையாது. இது முழுக்க முழுக்க கவிதா தான் பேசுனாங்க. அந்த கவிதாவே இந்த கம்பெனில கிடையாது. நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தது என்ன, கம்பெனிக்கு ஃபண்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் வரும், வந்ததும் உங்களுக்கு பண்ணி தரேன்னா வரல. இவங்க ஃபைனலா ஆகஸ்ட் மாசம் சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் மாசம் வந்ததும் உங்களுக்கு வரும். அது கோல்டுல இருந்து வருதோ இல்லை வந்து ஏதாவது ஃபிஷ் ஃபார்மிங்ல இருந்து வருதோ லேண்ட்ல இருந்து வருதோ what ever it is, எதுல இருந்து வருதுன்றது அவங்க எந்த ரூபத்துல வந்தாலும் சரிதான். நமக்கு தேவை நம்மளுடைய அந்த இஷ்யூ வந்து சால்வ் ஆகணும். அந்த இஷ்யூ சால்வ் ஆகிறதுக்கு நமக்கு பேமெண்ட் வந்து ஆகஸ்ட் மாசம் கொடுத்துட்றேன்னு இருக்காங்க. ஆகஸ்ட் மாசம் கொடுத்ததும் நாம உங்களுக்கு நிச்சயம் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு அக்ரிமெண்ட்டும் கொடுத்துருக்குது, வித்து வந்து லெட்டர் பேட்லையும் கொடுத்தாச்சு, மெயில் ஐடிலையும் பண்ணியாச்சு. இது வந்து சம்மந்தமே இல்லை. ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க, எப்பா நீ நிம்மலனுக்குன்னு பணம் அனுப்பல, நீ அனுப்புனது சஸ்திக்கு, இதை எதுக்கு நீ காமிச்சிட்டு இருக்கா? எங்க போனாலும் ஒரே வார்த்தை, இது வேஸ்ட் விட்டு நீ சஸ்திக்கை பத்தி மட்டும்.
அந்த கம்பெனி லாஸ் ஆகி தானே இந்த கம்பெனி டேக் ஓவர் ஆயிருக்கு.
ஏங்க இந்த பர்னிச்சர்ஸ் இந்த இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி வேற ஒருத்தவங்க நாங்கள் இந்த ஆஃபீஸை யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய பர்பஸ்க்கும் கொஞ்சம் தேவைப்படுது, நாங்களும் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி சொல்லல. இவங்க யூஸ் பண்றாங்க, இந்த இடத்துல நான் ஒர்க் பண்றேன்னா அப்படியே கண்டினியூ ஆயிக்கிறேன். என்னன்னா அந்த நம்ம சசி கம்பெனி பொறுத்த வரைக்கும் கிளியரா சொல்றாங்க, என்ன ஃபண்டு நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு, நீங்க அங்க இருந்து உட்காந்து பேசினாதான் கரெக்டா இருக்கும், நீங்க அந்த கம்பெனில நீங்க ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரெஷர் பண்ணி தான் இது பண்ணிருக்காங்க. இல்ல நானே வந்து கூட வேற இடத்துக்கு போயிட்டே இருந்துருவேன், நாங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க அங்க இருந்தாதான் வரவங்கள்ட்ட நீங்க பேச முடியும், இல்ல ஃபினான்ஸ் டீமும் பேச முடியும். பேசி நீங்க டைம் மட்டும் இந்த ஆகஸ்ட் மாசம் வாங்கி கொடுங்க, நான் கட்டாயம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னதனுடைய அடிப்படையில தான் நம்ம எல்லா வகையிலுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லா வகையிலுமே நம்ம அந்த லெட்டர் பேட் கொடுத்தது, மெயில் பண்ணது, அக்ரிமெண்ட் கம்பெனி உங்களுக்கு இஷ்யூ பண்ணது எல்லாமே அந்த அடிப்படையில தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
கரெக்ட் சார், அது பட்டியில் பண்ணீங்க, கம்பெனி லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டீங்க. ஆச்சா, அந்த கம்பெனி போர்டை கூட இந்த கம்பெனி போர்டு இருந்தால் பிரச்சனை இருந்தில்ல, அந்த கம்பெனி போர்டு எங்கேயுமே இல்லை, அட்ரஸ்லேயே இல்லை, அப்படி இருக்கும்.
இல்லை, பட் இந்த கம்பெனில இருந்து உங்களுக்கு மெயில் வந்தா ஒரு டிராஃப்ட் கூட உங்களுக்கு வந்து சம்பந்தமே இல்லை ப்ரோ. ஏன்னா நீங்க அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணது நெஃப்ட், ஆர்டிஜிஎஸ் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் நீங்க பண்ணியிருப்பீங்க. அது பண்ணது முழுக்க முழுக்க சஸ்திக் ப்ராப்பர்ட்டிஸ் எல்எல்பின்ற கம்பெனில தான் பண்ணியிருக்கீங்க. அந்த கம்பெனி நேம் ரிலேட்டடா நீங்க லெட்டர் பேட் வச்சிருக்கிறது ஒர்த்து, அந்த கம்பெனி ரிலேட்டடா நீங்க வச்சிருக்கிற அக்ரிமெண்ட் ஒர்த்து, அந்த கம்பெனி ரிலேட்டடா வந்த மெயில் ஒர்த்து. இந்த நிமிலன் ப்ராப்பர்ட்டிஸ் இது பிரைவேட் லிமிடெட், அதுவாக எல்எல்பி இது பிரைவேட் லிமிடெட், சம்பந்தமே கிடையாது. இதுல இருந்து நீங்க உங்க மெயில் வாங்கினாலும் லெட்டர் பேட் வாங்கினாலும் நீங்க அனுப்புன கம்பெனி, நீங்க ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ண கம்பெனியோட இது ரைட்டு சார், இது சம்மந்தமே இல்லைன்னா அதை ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு தான் நான் சொல்றேன், நான் வந்து ஏதோ வந்து வேணும் நம்ம சொல்றேன், ஒத்துக்க மாட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
நீங்கள் அமுச்சு கொடுங்க, பரவாயில்ல, ரிஜெக்ட் தானே ஆகட்டும். சரி, இப்போ ஒத்துக்கலைன்னா பரவாயில்ல சார், நீங்கள் எனக்கு அனுப்பி கொடுங்க, சமாதானத்துக்கு அனுப்பிச்சு கொடுங்க.
கம்பெனி சார் ரைட்டு சார், அதெல்லாம் வரலாம்.
நாளைக்கு நான் வந்தால் உள்ளே வரணும்ல.
நீங்க அதை பத்திலாம் தாகப்பிள்ளை நீங்க கேட்டு வரலாம், சஸ்திக்கு நீங்க தாராளமா சஸ்திக்குன்னு சொல்லி கேட்கறது வரலாம்.
ஆ ம் ராகா பிள்ளை இல்லை விட்டு போயிட்டாருன்னா என்ன பண்ணிட்டு? இப்போ கவிதா விட்டு போயிட்டாங்க. கவிதா என்ன சொன்னாங்க? நான்லாம் விட மாட்டேன், நான்லாம் 2 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுன்னு.
சிம்பிள் சார், சஸ்திக்குன்னு சொல்லி நீங்க வரலாம், தாகப்பிள்ளைன்னு சொல்லி வரலாம். இந்த ரெண்டு நேம் சொல்லி ஏதாவது ஒரு நேமுக்கு கட்டாயம் தாகப்பிள்ளைன்ற நேமுக்காவது அலோவ் பண்ணுவாங்க. அப்படி அலோவ் பண்ணல அப்படின்னா தாராளமாக நீங்க பக்கத்துல தான் Saint Thomas Mount police station.
நான் அப்போ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் என்ன சார் பண்ணிட்டோம்?
One second, one second, நீங்க பண்ணீங்கன்னா என்ன சிடிஆர் போட்டு, சார் தெரியும், சிடிஆர் போட்டு நான் ட்ராக் பண்ணி இங்க வந்து வரியா இல்லை நான் வரட்டுமான்ருவாங்க, நானே வந்துருவேன். ஸோ அங்கே உட்காந்து நம்ம பேச தான் போறோம். அதனால நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க. உங்க சைடில் லாயர் இருக்காங்கன்னு போது ஏதாவது ஒண்ணுனா அவங்க உங்களுக்கு கைட் பண்ண தான் போறாங்க. அவங்க கைட் பண்ணி உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணுமோ அதுக்கு தான் அவங்க கூட துணையா இருக்கிறாங்க.
அது பார்த்துக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம் சார்.
அதுதான் சார், நான் ஒன்றும் தவறா சொல்லியே.
சொல்ல சொல்ல அதை பார்த்துக்கிறோம்.
அதனால வந்து உங்களுக்கு இங்க நீங்க வந்தீங்கன்னா தாராளமா என்ன பண்ணலாம், என் நேம் சொன்னீங்கன்னா கட்டாயம் அலோவ் பண்ண போறாங்க. என் நேம் சொல்லுங்க, அலோவ் பண்ணுவாங்க. அது எந்த வகையிலும் நீங்க டவுட் ஆகணும்.
ஆகஸ்ட் மாசம் உங்க அக்கௌண்ட்டுக்கு ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர்.
அந்த கம்பெனியில் சிஇஓவாக இருந்தீங்க, இந்த கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறீங்க.
ஏங்க இதை விடுங்க, நான் இங்க இருக்கிறதுனால தாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுது.
இல்லை,
நான் இங்கேயும் இல்லைன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட்டே பண்ண முடியாதுங்க. அதை புரிஞ்சுங்க. அதுக்கு தாங்க நம்ம அது நான் இருப்பேன், நான் அதெல்லாம் இருப்பேன், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க.
எனக்கு அந்த பயம்தான் இருக்குது. நீங்கள் இல்லாமல் போயிட்டா நான் என்ன பண்ணிட்டோன்னு. கவிதாவும் அதான் சொன்னாங்க, நான் இருக்கிறேன், நான் இருப்பேன் கம்பெனியில்.
ஏங்க அவங்க வந்து ஒரு ஒன் ஆஃப் the டெலிகாலருங்க.
ம்
அவங்க ஒரு மார்க்கெட் பண்ணக்கூடிய ஒரு மார்க்கெட்டர் தான்.
ம்
நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியோட one of the chief executive ஆஃபீஸராக அங்கே இருந்தேன்.
ம்
இங்கே ஒன் ஆஃப் the மேனேஜராக இருந்தேன்.
ம்.
புரியுதுங்களா? மேனேஜராக இருக்கிறேன் அப்படின் போது கட்டாயம் நான் ரிலீவ் ஆக மாட்டேன். ஆனால் நீங்க நான் சொன்ன விஷயத்த பண்ணலாம். ஆனால் அதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி இருந்தா நானும் என்னைக்கும் போயிருந்துருக்கணும்ல, நான் ஏன் அங்க இருக்கணும் சொல்லுங்க? உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் கிளியரா சொல்லி எழுதி எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. அவர் பண்ணி கொடுத்தோம், அப்புறம் நீங்க வந்து இது பண்ண என்ன அர்த்தம்? ஏன் சார்?
அதே கம்பெனி அப்படியே இருந்தால் நான் ஒன்றும் வரப்போகிறது இல்லை சார்.
ஐயோ, 100% 100% 100% உங்களுக்கு நான் முன்னிருந்து நான் வாங்கி கொடுக்குறேன்.
கம்பெனி இல்லாமல் போனதால தான் வந்தேன் நான்.
நீங்க கவலைப்படாதீங்க. தாராளமா ஃபினான்ஸ் டீம் மூலயமா என்ன கான்டாக்ட் நீங்க எப்போ வேணாலும் பண்ணலாம். ஃபினான்ஸ் டீம் வந்து பாத்தீங்கன்னா 100% உங்களுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நானும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். எந்த வகையிலையும் நீங்க பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இடம் கிடையாது. இது வந்து ஒரு ஃபைனலா வச்சுக்கங்க. ஆகஸ்ட் மாசம் பண்ணிடலாம். அது லெட்டர் பேடும் கொடுத்தாச்சு, மெயிலும் பண்ணியாச்சு, அக்ரிமெண்ட்டும் கையில் இருக்குது. அப்புறம் ஏன் சார்?
செக் கொடுங்க சார். நான் திருப்பி இவ்வளோ தூரம் வர முடியாது சார்.
சார் அதுதான் சொல்றேன், நீங்க வந்து ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு
திருப்பி நான் இருக்கிறது ஹைதராபாத்தில் இருக்கிறேன் நான்.
நீங்க ஆகஸ்ட் மாசம் இந்த டைம் மட்டும் என்ன நம்பி போங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன சொன்னாலும் அதுக்கு நான் கண்டிப்பா ஃபவுண்டர், டேரக்டர்ஸ், ஃபினான்ஸ் டீம் எல்லாத்துலையும் நான் பேசி என்ன என்னால் ஃபேவரா பண்ண முடியுமோ பண்றேன். இப்ப ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு லெட்டர் பேடு வாங்கி மெயில் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் அவங்க சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, சார் ஆகஸ்ட் வரைக்கும் எதுக்கு இந்த கஸ்டமர் திரும்ப வராரு, எதுக்கு உங்களுக்கு நான் இதை வந்து பேசுறாரு?
கம்பெனி பேர் இல்லை, போர்டு இல்லை, வராரு.
ஏன் அது நான் சொல்லிடுறேன் சார், அது ஓகே சார். அது சொன்னாலுமே அதுதான் நம்ம லெட்டர் பேடு கொடுத்துருக்குறோம், அக்ரிமெண்ட் கொடுத்துருக்கோம், மெயில் போட்டிருக்கிறோம் சார்.
கரெக்ட் சார். கம்பெனி இல்லையே சார். லெட்டர் பேட் கொடுத்து நான் என்ன சார் பண்ணட்டும்?
ரைட்டு சார், அதுக்கு தாங்க வந்து பதில் சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்காருல்ல, காகப்பிள்ளைன்னு ஒரு பர்சன் இருக்காருல்ல. யாருமே இல்ல சார், இந்த கம்பெனி இல்ல, இந்த கம்பெனி இல்லைனாலும் அந்த இல்லாத கம்பெனிக்கு இங்க பதில் சொல்றதுக்கு ஆள் இருக்காங்கல்ல. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆளே இல்லை அப்படின்னா நீங்க சொல்றது ஓகே.
உங்கள் லெட்டர் பேட்லேயே கொடுங்க ஆச்சுங்களா?
எனக்கு ஏது சார் லெட்டர் பேடு?
இல்லை இல்லை, ஸ்வஸ்திக் லெட்டர் பேட் தான் சொல்கிறேன் நான்.
கம்பெனிக்கு தான் சார் லெட்டர் பேடு. ஏங்க அதுதான் லாஸ்ட் டைம் வந்தப்ப கொடுத்தாச்சு சார்.
ஆ ஆ இல்லை, அப்படி இல்லை.
அப்புறம் சும்மா அப்புறம் இன்னொரு வாட்டி கேட்டா எப்படி கொடுப்பாங்க?
இந்த அட்ரஸ்ல இந்த கம்பெனி இருக்குது, ஆனால் நீங்கள் இந்த கம்பெனி விஷயமா வந்து போகலான்னு சொல்லி கொடுங்க போதும். நான் அவ்வளோதான் கேட்குறேன், வேறு ஒன்றுமே கேட்கல நான்.
நான் மீண்டும் சொல்றேன், ஒரே ஒரு நிமிஷம் நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க எத்தனை வாட்டி கேட்டாலும் ஒரே பதில் தான். உங்களுக்கு ஆல்ரெடி லெட்டர் பேடு கொடுத்தாச்சு. ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் நீங்க வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆகஸ்ட் மாசம் எண்டுல இந்த விஷயத்தை நீங்க வந்து கேட்டு வாங்க. ஏதாவது எனக்கு செக் வேணும், இல்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இன்னொரு லெட்டர் பேட் வேணும், இல்ல எனக்கு வந்து ஃபண்டு ஏன் அவன் அப்ப கொடுக்க முடியாது என்னதுன்னா அது அப்போ சார்.
அப்போ நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்ல போகிறீங்க.
இப்போ உங்களுக்கு போட்டு கொடுத்துட்டாங்க ஆகஸ்ட் மாசம் சொல்லி கிளியரா மெயில் எல்லாம் போட்டு.
போட்டு கொடுக்கும்போது கம்பெனி இருந்தது சார், இப்போ கம்பெனி இல்லை
கம்பெனி இல்லைனாலும் உங்களுக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்காங்களே, அவ்வளவுதானே, வேற எதுவுமே கிடையாது.
சார். பேசுகிற ஆளை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது சார். நாளைக்கு நீங்கள் இல்லைனாலும் நான்
சரி, இப்ப லெட்டர் பேடு மட்டும் கொடுத்துட்டு ஏங்க அதெல்லாம் அங்க ஒண்ணும் இல்லைங்க கிளம்புங்கட்டாங்கன்னு என்ன பண்ணுவீங்க? என்ன சார் கொஞ்சம் ப்ராக்டிக்கலா யோசிங்க.
இல்லை சார், என் அட்ரஸில் இல்லை இல்லை நீங்கள் யோசிங்க சார், என் அட்ரஸில் இந்த கம்பெனி இருக்குது ஆச்சா, செட்டில்மெண்ட் உங்களுக்கு ஆகலை ஆச்சா, அந்த செட்டில்மெண்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் இந்த கம்பெனிக்கு வந்து போகலாம்.
இந்த இடத்துல கம்பெனியே ஒரே நிமிஷம், இந்த இடத்துல கம்பெனியே இல்லைன்னு போது எப்படி அந்த விஷயத்தை கொடுப்பாங்க? இல்லைன்ற ஒரு சதவீதம் இருப்பேன். நானே சஸ்தி கம்பெனி ரிலேட்டடா வரவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன். அட்டன் பண்ணி பேசுங்க.
அப்ப நான் அங்கிருந்து வந்தது என்னது மேடம்? அப்போ நான் என்னோட லீவ் போட போச்சா? என்னோட சேலரி போச்சா?
சரிங்க மேடம், பண்ணிடல மேடம்.
மேம், இப்போ
வந்து இது ஒரு
இப்ப
சார் ஏன் பிப்ரவரி
லாஸ்ட் ஒரு
எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி இதை வந்திருக்கேனா, அதெல்லாம் போச்சா?
இல்ல மேம், ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம்.
இல்ல மேடம், என்னோட பணம் பணமா இல்ல, உங்களோட பணம் மட்டும் தான் பணமா மேடம் இது?
சார்கிட்ட கொடுத்து சார் சொல் டைப் பண்ணி வேணாம்.
ஆ?
அதாவது
சார், வந்து கம்மிங் ஜான் எண்டுக்குள்ள வந்து 6 months pay out, அப்படி இல்லைன்னா மினிமம் 3 months pay out நாங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்து.
ஜான் என் பிப்ரவரி ஜனவரி வரைக்கும் டைம் தேவை. பிப்ரவரியில 6 month pay out அல்லது 3 month payment நாங்கள் பிப்ரவரியில கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த நம்பர் சாரோடைய நம்பர் தான்.
அப்படி இல்லைன்னா 3 months.
அதை விட மெயிலே கம்யூனிகேட் பண்ணுறோம்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்க.
அது பண்ணிடுவோம். மெயிலில் வந்து உங்களுக்கு ஈவினிங்குள்ள அந்த லீகல் டீம்ல இருந்து
இல்லை அதுலேயே அதையும் மென்ஷன் பண்ணி போட்டுருங்க.
மெயிலில் நாங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங் நைட்டுக்குள்ள உங்களுக்கு மெயிலும் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்றதையும் அஃபிஷியல் மெயில். சரி.
ஆக்சுவலாக அந்த கார்பரேட் கம்பெனியில் ஏமாத்துறத பொதுமக்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, 1 ரூபாய்க்கு 2 ரூபாய் யாருமே இங்கே தர முடியாது, எந்த சூழ்நிலையும் தர முடியாது. கொடுக்குற மாதிரி இருந்தால் ஆர்பிஐயே கொடுத்துட்டு போயிடும், கொடுக்க முடியாது. ஆனால் இவர் 12 லட்சம் சொல்கிறாரு. நேற்று இன்னொருத்தர் வந்திருந்தார், அவர் இன்னும் வயசானவர். இவராவது ஏதோ நாங்கள் சரி வாங்க அதை ஃபைட் பண்ணி பார்ப்போம், கமிஷனர் அருணை பார்ப்போம், அது மூலயமா நடவடிக்கை எடுப்பாங்க. ஸ்டேஷனுக்கு போய் கேட்குறதுக்கு இதே மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீ என்ன இதெல்லாம் மோதி என்ன பண்ண? இவர் ஹைதராபாத் இங்கே ஃப்ளைட்டு இருக்கு, இவரை வச்சு நாங்கள் அதுக்குள்ளே இதை முடித்து அனுப்பணுங்கிறத நாங்களும் இருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த வயசானவர் சரி போனது போட்டோம் அப்படின்ட்டு போகிறாரு. அப்போ ஒரு ஒரு ஆளும் 10 10 லட்சம் 12 12 லட்சம்னா 10 பேர் சேர்ந்தாலே 1,20,00,000 ரூபா. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் 1,20,00,000 ஸ்டாப் பண்ணுறதே கிடையாது. இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது மீன் export, prawn export, gold export, இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத விஷயங்களை இவங்களை ஆடு போட்டு, ஆடெல்லாம் ஃபேஸ்புக்கில் வந்து ஆடு தான், ஒரு ப்ராப்பரான ஆடு கிடையாது. போய் பார்த்தா அந்த ஆஃபீஸில் வந்து 3 ஸ்டெப்பை நீங்கள் தாண்டி போகணும். அந்த 3 ஸ்டெப்லேயே உங்களை உள்ளே விட மாட்டாங்க. இப்போ இவர் லாஸ்ட்டாக போனது இந்த இப்போ நிமிலன் அந்த கம்பெனி மாறிட்டு ஒரு லெட்டர் பேடில் கேட்குறோம், சரி நிமிலன் கம்பெனி சார்பாக இவர் உள்ளே வர்றதுக்கு ஒரு அனுமதி லெட்டர் கொடுங்கன்னு. அதெல்லாம் தேவையில்லை, வாட்ச்மேனே உள்ளே விட மாட்டான். அவ்வளோ சண்டை போட்டு தான் நாங்களே உள்ளே போனோம். வக்கீல்னா நீங்கள் கோர்ட்டில் பாருங்கள், இங்கே என்ன வேலைன்னு. அங்கே போய் உட்காந்தா அந்த மேனேஜர்னு சொல்லிட்டு அவன் பேர் என்ன, தாகா பிள்ளை, அவன் பேசுகிற வீடியோ இருக்கு.
தாகா பிள்ளை.
உண்மையிலே அவ்வளோ ஒரு ஆணவ பேச்சு, அவ்வளோ ஒரு ஆணவமாக என்ன பண்ண முடியும் உங்களால்? கம்பெனி லாஸ் ஆயிடுச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, டைரெக்டாக இவங்கள்ட்ட என்ன சொல்கிறாங்க, ஆர்பிஐயில் இன்வெஸ்ட் பண்ணுவோம், லாஸ் ஆனாலும் உங்கள் பணத்தை தருவோன்னு. இப்போ இவர் வந்து வெளியில் வர்றாரு, இவர் பணம் ரீஃபண்ட் ஆகுறதுங்கிறத விட மற்ற மக்கள் நீங்கள் அவேர்னஸ் ஆகி வரணும். எல்லாரும் எனக்கு என்ன எனக்கு என்னன்னா ஏமாற்றிட்டே தான் இருப்பான். காலங்காலமாக சீட்டு கம்பெனி, தீபாவளி சீட்டெல்லாம் எவ்வளோ பேர் திருப்பி கொடுத்துட்டாங்க. எல்லாமே அடிப்படை ஏழை மக்கள் உழைச்ச காசை சுரண்டி தின்னுட்டு போகிறாங்க. ஒரு ஏற்றம் ஒரு கம்பெனி எல்லாமே டோட்டலாக எல்லாரும் மக்களை ஏமாத்துறது. ஆருத்ரா போணுச்சு, மக்களை நீங்கள் ஏமாறாதீங்க. ஏமாத்துறது எல்லாரும் நிற்கிறான். பணத்தை விட்டு இப்போ வந்து கமிஷனர் ஆஃபீஸர் உழைச்ச காசு, இவரோட டோட்டல் இவரோட லைஃப் டைம் காசு அது. அந்த ஒரு 12 லட்ச ரூபா யாருக்கு பெரிய காசு இல்லை, உழைச்சவனுக்கு அவனுக்கு பெரிய காசு தான். அதை விட்டுட்டு மொழியும் தெரியல ஒன்றும் தெரியல, இந்த இங்கே வந்து சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் ஏமாறாதீங்க. தயவுசெய்து யாராவது ஏமாந்துருந்தாலும் நீங்கள் கமிஷனர் வந்து பாருங்கள். போலீஸ் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா வீட்டில் உட்காந்துருந்தா கூப்பிட்டு கூப்பிட்டு நடவடிக்கை எடுப்பாங்க. நீங்கள் முதல்ல வந்து புகார் கொடுங்க, நடவடிக்கை எடுப்பாங்க. நன்றி.